அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் யூனிட் த்ரீலேருந்து முக்கியமான ஒரு முப்பத்தேழு வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, விருந்தே புதுமை என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தொல்காப்பியம். இரண்டாவது வினா, எழுத்துலகில் கீரா என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கி ராஜநாராயணன். மூன்றாவது வினா, தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். நாலாவது வினா, கலிங்கத்து பரணியை பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெயங்கொண்டார். ஐந்தாவது வினா, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கம்பராமாயணம். ஆறாவது வினா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என கூறும் நூல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கலிங்கத்து பரணி. ஏழாவது வினா, உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இவையேதாயினும் என்று பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. எட்டாவது வினா, அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நற்றிணை. ஒன்பதாவது வினா, கி ராஜநாராயணன் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கரிசல் இலக்கியம். பத்தாவது வினா, கரிசல் வட்டார சொல் அகராதியை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கி ராஜநாராயணன். பதினோராவது வினா, கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கி ராஜநாராயணன். பன்னெண்டாவது வினா, கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தலைவன். பதிமூணாவது வினா, விதைத்த நெல்லை அரித்து வந்து சமைத்து விருந்து படைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இளையான்குடி மாறநாயனார். பதினாலாவது வினா, குழல் மீன் கறியை விருந்து வைத்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நெய்தல் நிலத்தவர். பதினஞ்சாவது வினா, பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு என்று விருந்தினர் குறித்து கவிதை பாடிய கவிஞன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கவிஞர் அம்சப்பிரியா. பதினாறாவது வினா, இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட கீரா நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கோபல்லபுரத்து மக்கள். பதினேழாவது வினா, மலைபடுகடாம் டேஷ் நூல்களுள் ஒன்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. பதினெட்டாவது வினா, கூர்ம புராணம் பாடியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அதிவீரராம பாண்டியர். பத்தொன்பதாவது வினா, மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெருங்கௌசிகனார். இருபதாவது வினா, அதிவீரராக பாண்டியருக்கு வழங்கப்படும் பட்டப்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சீவலமாறன். இருபத்தி ஓராவது வினா, பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குறுந்தொகை. இருபத்தி ரெண்டாவது வினா, மருந்தே ஆயினும் விருந்தோடு ஊன் என்று பாடிய புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஔவையார். இருபத்தி மூணாவது வினா, வாழை இலை விருந்து விழாவை கொண்டாடும் நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அமெரிக்கா. இருபத்தி நாலாவது வினா, காசி நகரத்தின் பெருமைகளை கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி காசி காண்டம். இருபத்தஞ்சாவது வினா, காசி காண்டத்தை பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி அதிவீரராம பாண்டியர். ஆறாவது வினா, முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அதிவீரராம பாண்டியர். இருபத்தி ஏழாவது வினா, வெற்றி வேற்கை என்னும் நூலின் வேறு பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நறுந்தொகை.
இருபத்தி எட்டாவது வினா, மலைபடுகடாம் எத்தனை அடிகளை கொண்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள். இருபத்தி ஒன்பதாவது வினா, மலைபடுகடாம் என்ற நூலின் வேறு பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கூத்தராற்றுப்படை. முப்பதாவது வினா, மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நன்னன். முப்பத்தோராவது வினா, கோபல்லபுரத்து மக்கள் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கி ராஜநாராயணன். முப்பத்தி ரெண்டாவது வினா, எல்லாருக்கும் சிறப்பை தருவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஒழுக்கம். முப்பத்தி மூணாவது வினா, யார் அடையக்கூடாத பழிகளை அடைவர்? சரியான விடை ஆப்ஷன் சி ஒழுக்கம் தவறுபவர். முப்பத்தி நாலாவது வினா, முறை செய்யா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆராய்தல். முப்பத்தஞ்சாவது வினா, அசைஇ என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சொல்லி செயல்படை. முப்பத்தாறாவது வினா, பாக்கம் என்பது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிற்றூர். முப்பத்தி ஏழாவது வினா, அதிவீரராம பாண்டியர் எழுதிய நூல் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி மூன்றும். நைடதம், திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் யூனிட் த்ரீலேருந்து முக்கியமான ஒரு முப்பத்தேழு வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.